சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவரும் அதன் முதலாவது குருவுமான குருநானக்கின் ஐநூற்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திக் பூர்ணிமா தினத்தன்று குருநானக் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த சிறப்பான நாளில் குருநானக்கின் போதனைகள் மற்றும் அறிவுரைகளை சமுதாயம் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். உண்மை, நீதி, அர்ப்பணிப்பு ஆகிய அம்சங்களை வாழ்க்கையில் கடைபிடித்து அமைதியான வெற்றி வாழ்க்கையை மக்கள் வாழ வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குருநானக்கின் வழியை கடைபிடித்து அமைதி மற்றும் வளர்ச்சியுடன் கூடிய இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்றும் திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், குருநானக் தேவ் மனித குலத்தை காலத்தை கடந்த ஞானத்துடன் வழிநடத்துவதாக தெரிவித்துள்ளார். கருணை, சமத்துவம், மனித நேயம், தொண்டு ஆகிய அவரது போதனைகள் அனைவருக்கும் ஊக்குவிக்கும் அளிக்கும் கூடியதாக உள்ளதாக கூறியுள்ள அவர், குருநானக் ஜெயந்தி அன்று அவரது ஆன்மீக ஒளி நமது பூமியை என்றென்றும் ஒளிர செய்யட்டும் என்று கூறியுள்ளார்.